ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வீடியோவில் போட்டது வந்துட்டு கோயம்புத்தூர், நீங்கள் வீடியோ என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னோட சேனல் பார்க்குறீங்க, ஓகே. நான் போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டது வந்துட்டு கோயம்புத்தூர் எப்படி கிளைமேட் நல்லா இருந்துச்சு, போன வருஷம் எவ்வளோ நல்லா இருந்துச்சு, குளுமையை வேற, கா மழை காற்று எல்லாம் நல்லா இதாக இருந்து. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பா பயங்கர ஹீட்டு, உச்சக்கட்ட ஹீட்டு வருது. எத்தனை டிகிரி? ஒன்றா முப்பத்தஞ்சு டிகிரி, ஒன்றா நாற்பது, ஒன்றா முப்பத்தொம்போது, ஒன்றா முப்பத்தெட்டு, ஒன்றா முப்பத்தேழு, இதே இப்படியே போகுது. டிகிரி ஏறிட்டே போகுது. ஒன்றா முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பதுக்கு நாற்பதுக்கு டச் ஆகுது, நூறுக்கே டச் ஆகுற மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு மத்தியானம் ஃபீல் ஆகும்போது அப்படி ஹீட் ஆகுது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பயங்கர ஹீட்டாக இருக்குது, நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியல. ஆனால் வயசானவங்களுக்குலாம் எப்படி கஷ்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயசானவங்களுக்கெல்லாம் தாக்கே பிடிக்க முடியல இந்த ஹீ உஷ்ணத்தை. நம்மளுக்கே தாக்கு பிடிக்க முடியலன்னா வயசானவங்களுக்கு எப்படி? வயசானவங்களுக்கு தாக்கே பிடிக்க முடியல. அதாவது இந்த இது அதாவது எண்பது தொண்ணூறு வயசுள்ள வயசானவங்க, எழுபது வயசுள்ள எழுபது எழுபத்தொம்போது வயசுள்ள வயசானவங்க எல்லாமே தாக்கே பிடிக்க முடியல. அதனால இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வாட்டர் மெலன் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சில பேர் வாட்டர் மெலன் சாப்பிடாதீங்க சொல்லுவாங்க, நீங்கள் கண்டிப்பாக வாட்டர் மெலன் சாப்பிடுங்க. வாட்டர் மெலன் வந்து ஒரு டிஃப் நல்ல எஃபிஷியன்ட் உள்ள வாட்டர் மெலன் தான். அதில் நல்ல நல்ல என்னன்னா வைட்டமின்ஸ் இருக்குது, அல்லது வைட்டமின் கே அந்த மாதிரி நல்ல சத்துள்ள ஆகாரம் இருக்குது அதில். என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு உடம்புல வந்துட்டு வாட்ரு வாட்டர் கண்டென்ட் கண்டிப்பாக கொண்டு வரும். ஏன்னா இப்போ சில பேர் வந்துட்டு அந்த சில பேருக்கு வந்துட்டு இந்த உஷ்ணனால அப்படியே லூஸ் மோஷன் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அதான் சொல்கிறேன்ல, டீஹைட்ரேஷனால தான் நம்ம லூஸ் மோஷன் ஆகிறோம் இல்லையா. அதனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வாட்டர்மெலன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாட்டர்மெலன் வந்து கண்டிப்பாக நல்லா சாப்பிடுங்க. ஜூஸ் போட்டாலும் சரி, நீங்கள் வாட்டர்மெலன் வெறுவோடு கடிச்சு தின்னாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சாப்பிடுங்க. வாட்டர்மெலன் கண்டிப்பாக வேணும். இந்த வெயிலுக்கு வந்துட்டு ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் வந்துட்டு வைட்டமின் சி இருக்குது. வைட்டமின் சி வந்து நம்ம சிட்ரிக் ஆசிட் நம்மளுக்கு கண்டிப்பாக உடம்புல வேணும். சிட்ரிக் ஆசிட் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சிட்ரிக் ஆசிட் கண்டிப்பாக வேணும். ஆப்பிளும் சாப்பிடுங்க. நீங்கள் ஆப்பிள் வந்து குட் ஃபார் ஹெல்த். ஏன்னா டாக்டர் கிட்ட வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், "An apple a day keeps the doctor away" அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். எதனால நம்ம சொல்லி கொடுக்குறோம்? ஏன்னா அந்த ஆப்பிள் சாப்பிட்றதுனால ஒரு வியாதியும் வராது. டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இப்பெல்லாம் வ வயசானவங்களுக்கு எப்படி இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகணும் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எல்லாமே இருக்குது problem. B P, cholesterol, heart disease இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து டாக்டர்கிட்ட போகாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக போய் தான் ஆகணும். சாதாரண இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடுங்க, ஆப்பிள் ஜூஸ் சாப்பிடுங்க. அப்புறம் வாட்டர்மெலன் கண்டிப்பாக எடுங்க. இன்னொன்று வந்துட்டு கண்டிப்பாக ஒரு டூ லிட்டர் வாட்டர் நல்லா குடிங்க. தண்ணி நல்லாவே குடிங்க. எனக்கும் இப்போ சம்டைம்ஸ் டீஹைட்ரேஷன் இருக்குது, சம்டைம்ஸ் வந்து அப்செட்டாக இருக்கிறேன், அந்த மாதிரிலாம் இருக்குது. பாடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரையாக ஒரு மாதிரி இதாக இருக்குது. அதனால கண்டிப்பாக கண்டிப்பாக
எத்தனை தடவை தான் சொல்றது? சொல்றாங்க, திறந்து விட்டு விட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாட்டர் வந்து கன் கண்டென்ட் கண்டிப்பாக எடுங்க, கண்டிப்பாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களே பார்க்கலாம் என்னோட ஏசி நாங்கள் ஓட்டுறதை நீங்களே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா எங்களோடது ஏசி? ஏசி வந்து நாங்கள் ஓட்டுறோம். பயங்கர ஹீட்டு ஃப்ரெண்ட்ஸ், உஷ்ணம் தாட்டவே முடியல.
கேடு ஏசி இருந்தது காட்டுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எனக்கு இங்கே ஒரு இங்கே ஒரு ஆள் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாப்புல வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அது கண்டுக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதுபடி நீங்கள் இந்த இதோட டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் போடலாம், நான் அதுக்கு பதில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்க போகிறேன். பாய்.